மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்பியாண்டார் நம்பிகள். இந்த நம்பியாண்டார் நம்பிகளை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி நமக்கு இருக்கும். எங்கன்னா ராஜராஜ சோழனுடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த அடியாராக இவர் இருந்திருக்கிறார். இவர் என்ன பண்றாரு, ராஜராஜ சோழனோடு சேர்ந்து தேவார திருமுறைகளை எல்லாம் திருமுறைப்படுத்தி அதை இன்று இருக்கக்கூடிய மக்களுக்கு வணங்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டவர். ஆனால் இவருக்கு தேவாரம் படிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஞானமும் அறிவும் யாரிடத்திலிருந்து வந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்குத்தான் விநாயக பெருமானின் அருள் துணை செய்தது. நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் திருநாரையூர் என்று சோழ தேசத்திலே ஒரு அற்புதமான திருத்தலம், திருநாரையூர் என்று அற்புதமான திருத்தலம், வியன்னாரையூர் என்றும் பல பல அதிகமான பெயர்களிலும் வழங்கப்பெற்ற திருத்தலம் இந்த திருநாரையூர். இந்த திருநாரையூர்ல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய விநாயகருக்கு பொல்லா விநாயகர் என்று பெயர். பொல்லா விநாயகர் அப்படின்னா என்ன அர்த்தங்க? பொல்லுதல் என்று சொன்னால் சிலையாக ஒரு விஷயத்தை வடிப்பது, அதாவது ஒரு கல்லை எடுத்து நீங்கள் அதை செதுக்கி அதை வடிப்பது. பொல்லாமை என்று சொன்னால் வடிவமைக்கப்படாதது என்று அர்த்தம். அப்ப பொல்லா பிள்ளையார் அப்படின்னா அவரை யாரும் செதுக்கவில்லை, அவரே சுயம்புவாக வந்தார் என்பது அந்த பொல்லா விநாயகர் என்ற திருநாமத்திற்கான காரணம். இந்த பொல்லா விநாயகருக்கு கணேச பட்டர் என்று ஒருவர் ரொம்ப வருஷமாக பூஜை செய்து கொண்டு வந்தார். அவருக்கு நம்பி என்ற ஒரு மகன் இருந்தான். நம்பி என்றால் ஆண்களிலேயே மிகச்சிறந்தவர்களுக்கு நம்பி என்ற பெயரும், அழகிய நம்பின்னு பெருமாளுக்கு திருநாமமே இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு நங்கை என்று சொல்வார்கள். அப்ப இந்த நம்பி என்கின்ற பையன் பிறந்தது முதலிருந்து அவனுக்கு அறிவு அவ்வளவா இல்லை, அறிவும் இல்லை ஞானமும் இல்லை. அறிவு இல்லைன்னு சொல்ல முடியாது, அறிவு வளர்ச்சி அடையலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் எப்படின்னா, எப்படி அவருக்கு புத்தி ஞானம் இல்லை அப்படின்னா, அவருக்கு நெய்வேத்தியம்னா கூட என்னன்னு தெரியாது. அப்பா தினம்தோறும் கோவில்ல பூஜை பண்றார், அதை தினந்தோறும் அவர் பார்க்கிறார். ஆனாலும் அவருக்கு நெய்வேத்தியம் என்றாலும் என்னன்னு தெரியாது, அந்த பூஜை அப்பா என்ன பண்றாருன்னு தெரியாது. வேத பாடசாலையில வேதம் கத்துக்கிறார், வேதம் கத்துக்கக்கூடிய அந்த இடத்திலே அவருக்கு வேதத்தினுடைய பொருளும் தெரியாது. ஏதேனும் ஏதாச்சும் கேட்டால், ஒரு நாள் அவர் வந்து ரொம்ப ஒரு வேற ஏதோ சிந்தனையில இருக்கிறார். ஆஹ் குருநாதர் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறார். சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கும்போது, நம்பி என்ன சொல்ற என்ன பண்ற அப்படின்னு கேட்டார். இல்ல தித்திப்பு அதிகம் அப்படின்னார். என்ன தித்திப்பு அதிகங்கிறான்னா, அம்மா காலையில கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தா திப்திய தித்திப்பு அதிகம்னார். அவர் கண் அவருடைய கவனம் வேதத்துல இல்லை, கொழுக்கட்டையில இருந்தது, அதோடைய தித்திப்புல இருந்தது. இவர் பார்த்தார், நீ வேதத்துக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட போன்னு எல்லாராலையும் ஏளனம் செய்யப்பட்ட ஒரு குழந்தை.
அந்த மனது எப்படி இருக்குங்கிறது ஒரு குழந்தை மனது. இன்னைக்கு ஏன் நம்ம இந்த இன்றைய காலத்துல பெற்றோர்களுக்கு பல உளவியல் ரீதியாக என்ன அறிவுறுத்துறாங்க, பிள்ளைங்களை படி படின்னு போட்டு தொந்தரவு செய்யாதீங்க, பிள்ளைகளுக்கு மார்க்கு மார்க்குன்னு அந்த மதிப்பெண்களையே கண்ணில் காட்டாதீர்கள், அவர்களுக்கு அதையே ஒரு க கணக்காக வைத்து அவர்களை அவர்களை குறுக்கி விடாதீர்கள் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாராலும் ஏளனப்படப்பட்டால் அந்த குழந்தை மனநிலை பாதிக்கப்படும். அதனால அதே மாதிரிதான் நம்பிக்கும் ஆச்சு. ஒரு நாள் அப்பா வந்து வெளில வேற ஏதோ ஒரு ஊருக்கு போக வேண்டிய கட்டாயம். நம்பியை கூப்பிட்டு இந்த பாரப்பா நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னார். நெய்வேத்தியம்னா என்ன அப்படின்னு உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்லணும்னா உள்ள போ, அவருக்கு மந்திரம்லாம் சொல்ல முடியாது, ஓம் புகோர் புவ ஸ்வாஹாலாம் சொல்ல முடியாது. அதனால என்ன பண்ற, நீ உள்ள போ, பிள்ளையாரை பார்த்து பிள்ளையாரே சாப்பிடுன்னு சொல்லு, அப்புறமா அதை அப்படியே எடுத்துட்டு வெளில வந்துருன்னார். சொல்லி கொடுக்கும் போதே தப்பா தான் சொல்லி கொடுக்கிறார். பிள்ளையாரே சாப்பிடுங்கிறார், ஆனா பிள்ளையார் சாப்பிடுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துருங்கிறார். இந்த குழந்தைக்கு அங்க ஒரு சந்தேகம். சரி, நேரா பிள்ளையார் கோவிலுக்கு போறார். போன உடனே அதாவது இன்றைக்கு ஒரு மரபு இருக்கிறது, யாரும் சாப்பிடுற நேரத்துல நம்ம அவங்க வீட்டுக்கு போகவோ இல்லைன்னா அவர்கள் இடத்துல பேசவோ இல்லை அவர்கள் இடத்துல ஏதோ கேட்கவோ நம்ம கூடாது. ஏன்னா சாப்பிடும் நேரம் என்பது ஒருவருக்கு ரொம்ப தனிப்பட்ட நேரமாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பணி நிமித்தங்கள் இருக்கும், ஆனால் சாப்பிட்ற நேரம் மட்டும்தான் அவர்களுக்குன்னே கிடைக்கும். அப்போ ஒருவருடைய தனிமையை நம்ம மதிக்க வேண்டும். அதனாலே தான் நம்ம கோவில்கள்ல இறைவனுக்கு சாத்துமறையோ இல்லை நெய்வேத்தியமோ செய்கின்ற பொழுது திரை போட்டு விடுவார்கள். அது இறைவனை தனிமைப்படுத்தி அவருக்கென்று ஒரு தனிமை நேரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்பது அடியேன் சொல்லவில்லை, பல அடியார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இப்ப நம்ம நம்பி வந்து போறார். நம்பி இப்போ கோவிலுக்குள்ள போயிட்டாரு, கதவை சாத்திட்டார். கதவை சாத்தின உடனே பிள்ளையாரே சாப்பிடுங்கிறார். பிள்ளையார் வருவாரா? வரமாட்டார். அவர் அங்க இருந்தா தானே வருவார். நம்ம கேட்கிற கேள்விக்கெல்லாம் பயந்து அவர் எப்பயோ ஓடி போயிருப்பார். நம்ம என்ன கேட்கணுங்கிறத கண்ணதாசன் நமக்கு சொல்லியிருக்கிறார். வேண்டாத வரங்களை விட்டு விட்டென்று உன்னை வேண்டிடும் உள்ளம் வேண்டும், வேறென்ன வேண்டுமென நீ நினைத்து அதை விரைந்தோடி தரவும் வேண்டும். நம்ம எல்லாம் அப்படி கேட்கறது இல்லை. அதனால பிள்ளையார் அங்க வரத்துக்கே கொஞ்சம் யோசிக்கிறார் போல இருக்கு அப்படின்னு பிற்காலத்துல அந்த கதைக்கு உரை எழுதியவர்கள் எல்லாம் அதை எழுதியிருக்கிறார்கள். அப்போ நம்பி இப்ப கேட்கிறார், வா பிள்ளையாரே சாப்பிடு, நீ சாப்பிட மாட்டேன்னா நானும் சாப்பிட மாட்டேன், நான் வேதம் கிளாஸுக்கு போக மாட்டேன். அந்த குழந்தைக்கு வகுப்புக்கு போகாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம். ஆனா சொல்றார், பிள்ளையாரே நீ வரலைன்னா நான் வேதம் படிக்க போக மாட்டேன் அப்படின்னு. நம்மளால ஒரு குழந்தை வேதம் படிக்காம விட்டுடுவானோங்கிறதுனால பிள்ளையார் இறங்கி வந்து, பிள்ளையாருங்கிறவர் ஒரு குழந்தை, ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மர நிழலிலே வீட்டிருக்கும் பிள்ளையார் எங்கள் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்னு நம்ம ஆனந்த கூத்தாடுகிறோம் இல்லையா? பிள்ளையார் ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தையை நம்ம அந்த குழந்தை மாதிரியான பிள்ளையாரை குழந்தைகளால் சுலபமாக வசியம் செய்து விட முடியும். அப்ப பிள்ளையார் வந்தார், கொழுக்கட்டையை சாப்பிட்டார். அடுத்த நாளும் இதே மாதிரி ஆச்சு. அப்பா ஊர்ல இருந்து வந்தார். தினந்தோறும் பிரசாதம் வீட்டுக்கு வராததுனால எல்லாரும் கோச்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கணும், ராஜாவுக்கெல்லாம் பிரசாதம், யாருக்கும் பிரசாதமே போலன்னால எல்லாரும் கோவிச்சுட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. நம்பி கேட்டா நம்பி சொல்றார், பிள்ளையார் தான் சாப்பிட்டாருங்கிறார். பிள்ளையார் எப்படி வந்து சாப்பிடுவார்? சிலை வந்து சாப்பிடுமா, சிலை வந்து சாப்பிடுமான்னு நூறு தடவை கேட்கிறார் அவங்க அப்பா கணேச பட்டர். பார்த்தார் ஒரு நாள், சரி இந்த நம்பி பின்னாடியே போவோம், இந்த நம்பி பின்னாடியே போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்பியை முன்னாடி போக விட்டுட்டு அவங்க அப்பா பின்னாடி போறார். நம்பி வழக்கம் போல போனான், கதவை சாத்தினான். பிள்ளையாரே வரியாப்பா வா சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னார். சாப்பிட்றதுக்காக பிள்ளையாரும் வந்தார். இதெல்லாம் சுவாமி துவாரத்து வழியா பார்த்துக்கிட்டு இருந்தார் கணேச பட்டர். பார்த்த உடனே இவனை இவனை சந்தேகப்பட்ட புண்ணியத்துக்காகவா நான் வந்து பிள்ளையாரை தரிசிக்கக்கூடிய பாக்கியம், சந்தேகப்படுறது பாவம், ஆனா இந்த இடத்துல சந்தேகத்தை அவர் புண்ணியம் என்று நினைக்கிறார். ஏன் நினைக்கிறார்னா, அவர் சந்தேகப்பட்டதுனால தானே பிள்ளையாரை பார்க்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. அப்ப பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குதுன்னு கொஞ்ச நேரம் கவனிக்கிறார். அப்ப இந்த நம்பி பிள்ளையார் இடத்துல கேட்கிறார், அப்பா பிள்ளையாரப்பா, எல்லாரும் என்னை ஏளனம் செய்யறாங்களே, எல்லாரும் நீ ஞான சூனியம் தண்டம் அப்படிலாம் சொல்றாங்களே, எனக்கு அதுக்கெல்லாம் வார்த்தைக்கு அர்த்தம் கூட தெரிய மாட்டேங்குது பிள்ளையாரப்பா, உன் ஞானத்துல நீ ஏதோ ஞான கணபதிங்கிறாங்களே, எனக்கு ஞானத்தை கொடுக்க மாட்டியா அப்படின்னு ஞானத்தை கொடுத்துட்டார். பிள்ளையார் சொன்னார் வா அப்படின்னு சொல்லி அவர் திருநாக்கிலே ஓம் என்று எழுதி ஓம் என்று எழுதினார். ஓம்னு எழுத உடனேவே நம்பியாண்டார் நம்பி என்ற திருநாமமும் அவருக்கு வந்தது. நம்பி ஆண்டார் நம்பின்னா பிரசாதத்தை கொடுத்து விநாயகரை ஆண்டவர். விநாயகர் நம்பி, அந்த நம்பிதான் ஆண்களிலேயே மிகச்சிறந்தவர் நம்பி. அப்படி ஆண்களிலேயே மிகச்சிறந்த ஆண் பிள்ளையான விநாயகரை ஆண்டதுனாலே அவர் நம்பி, இவர் நம்பி, அதனால் நம்பி ஆண்டார் நம்பின்னு அவருக்கு பெயர் வந்தது. இந்த அற்புதமான கதையை கேட்பவர்கள் அத்தனை பேருக்கும் ஞானம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.